السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, சோதனையான உலகத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சோதனை என்பது மூமின்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நலவாகவே அமைந்திருக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் சோதனை வருகிற பொழுது அவர் பொறுமை காக்குகிறார், சோதனை இல்லாத பொழுது இறைவனை புகழுகிறார். எனவே மூமின்களை பொறுத்த வரைக்கும் சோதனை வந்தாலும் சோதனை வராவிட்டாலும் இரண்டுமே அவரை பொறுத்த வரைக்கும் நன்மையான காரியம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சோதனை வருகிற பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி அந்த சோதனையை நீக்குவதற்கு நாம் துஆ செய்ய வேண்டுமே தவிர அதை நினைத்து அல்லல்படுவதோ அல்லது இறைவன் மீது நாம் கோபித்துக் கொள்வதோ நமக்கு அது ஆகுமானது அல்ல என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்தில் வாழக்கூடிய மக்கள்களிலேயே மிகவும் சோதனைக்குரியவர் யார் என்று சொன்னால் முதல் முதலாக அல் அன்பியா, நபிமார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம், நபிமார்களை போன்று சோதனைக்கு உட்பட்டவர்கள் வேறு யாரும் இல்லை. ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிற பொழுது கல்லால் அடிபட்டார்கள், சொல்லால் அடிக்கப்பட்டார்கள், நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள், தொழுகின்ற பொழுது ஒட்டக குடலை தூக்கி போட்டார்கள். என்னென்ன வேதனைகள் செய்ய முடியுமோ அத்தனை வேதனைகளையும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் தான் நபிமார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சும்ம சாலிஹூன், அதற்கு பிறகு நல்லவர்கள். இப்படியே சொல்லிக் கொண்டு வருகிற போது பெருமானார் சொல்லுவாங்க, மார்க்கம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறதோ அந்த மார்க்கம் இருக்கின்ற அளவிற்கு அவனுக்கு சோதனைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். சோதனை வருகிற பொழுது யார் பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அலாதியான நன்மைகளை தருகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். சோதனை வர வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஒருவேளை சோதனை வந்தால் அதை தாங்கிக் கொள்ள மனம் நமக்கு அல்லாஹ் தர வேண்டும். நமக்கு சோதனையை தாங்கிக்கூடிய ஆற்றல் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த அல்லல்களை போக்குவதற்கு துஆ செய்ய வேண்டுமே தவிர அந்த சோதனை நினைத்து நாம் அல்லாஹ்வை ஏசுவதோ அல்லாஹ் மீது வருத்தப்படுவதோ இருப்பது என்பது உசிதமானது அல்ல என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களை, இப்படி பார்க்கிற பொழுது சோதனை என்பது ஏதோ கைகால் விளங்காமல் போனால்தான் சோதனை என்பது மட்டும் அல்ல. சில இடங்களில் செல்வோம், விருந்துக்கு கூப்பிடுவார்கள், போனால் அங்கே நம்ம கேவலப்படுத்துவார்கள். இது கூட ஒரு சோதனை தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், முகமது பஷீர் என்று சொல்லக்கூடிய ஒரு கேரளத்தின் எழுத்தாளர், அவர் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவரும் கூட நிறைய கதை புக்குகளை எழுதியிருக்கிறார். அவர் ஒரு நாள் ஹோட்டலுக்கு செல்கிறார். சென்று விட்டு பசி எடுக்கிறது என்று சொல்லி நல்ல ருசிகரமான உணவுகளை எல்லாம் வாங்கி கொண்டு விட்டு பரிசை பார்க்கிறார். பரிசு காணாமல் போச்சு. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான், பெரும்பான்மையா நடக்கும். அப்படித்தானே? சாப்பிட போவாங்க, சாப்பிட்ட பிறகு பார்த்தா காசு இருக்காது. காசு எங்கே வச்சுட்டு வந்திருப்பாங்க, அது மிஸ் ஆயிருக்கும். சில பேர் பெட்ரோல் பங்க் போவாங்க, பெட்ரோல் ஊற்ற சொல்லிடுவாங்க. பெட்ரோல் ஊற்றுற பார்த்தா காசு இருக்காது. இப்போ நம்ம கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மிகப்பெரிய எழுத்தாளராக இருக்கக்கூடிய, பிரபலியமாக இருக்கக்கூடிய முகமது பஷீர் என்ன செய்றாரு, ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே காசை பார்க்கறாரு, பரிசை காணோம். இப்போ பரிசை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் முதலாளிகிட்ட போய், மேனேஜர்கிட்ட போய், ஐயா நான் சாப்பிட காசு கொண்டு வந்தேன், பரிசை காணலை, அதனால கொஞ்சம் என்னை கனிவா நடத்துங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் தயவு கேட்கிற பொழுது அந்த ஹோட்டல்காரன் என்ன செஞ்சான் அப்படின்னா, எத்தனை பேர் அப்படி கிளம்பி வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஆத்திரப்பட்டுட்டான். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் நடப்போம், அப்படி சில இடங்கள் நடக்குது இல்லை. சில பேர் வேணுக்குன்னு வந்து சாப்பிடுவான். சாப்பிடும் போது என்ன சொல்லுவான், அதிகாரம் பண்ணுவான். ஏய் ஃப்ரை கொண்டு வா, 65 கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு ரொம்ப மோசமாக அனுப்பிமான நடத்துவான். தின்னு முடிச்ச பிறகு காசு இல்லை அப்படிம்பான். இப்போ இவன் இந்த மாதிரி பல பேர் வர்றதுனால ஹோட்டல்காரன் என்ன செய்வான், யாரும் நம்ப முடியாது இல்லை. இப்போ முகமது பஷீர் அப்படிதான் செய்யறாருன்னு நினச்சிக்கிட்டு அவன் சொல்றான், எனக்கு அதெல்லாம் தெரியாது, தின்னல்ல, காசை வச்சுட்டு போ அப்படிங்கிறான். இது ஒரு சோதனை தானே. என் நல்ல மிகப்பெரிய எழுத்தாளர், ஒரு நாட்டில் வந்து பிரபலியமான ஆளு, சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர், மக்கள்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க, கூடியிருக்கிறாங்க, காசு இல்லைன்னு சொன்னா முதலாளி சத்தத்தை கொஞ்சம் உயர்த்திட்டே இருக்கிறான். யோ சொல்றேன் இல்லையா, காசை வச்சுட்டு போயா அப்படிங்கிறான். அவரு சொல்றாரு, வைக்க சொன்னா இருந்தா தானே வைக்கிறது, காசு கொண்டு வந்த பரிசை காணல, என்ன செய்யறது அப்படின்னு அவர் தயங்குறார். அவன் ஒரே வழி சொல்லிட்டான், சாப்பாடு காசு இல்லை, சட்டையை கட்டு அப்படின்ட்டான். இந்த கேரளாக்காரர் இருக்காங்களே, கொஞ்சம் கனிவானா கனி நான் பசிக்குதுன்னு கேட்டா இல்லாத கொடுத்துருவோம். அது இந்த காசு இல்லைன்னு வச்சுக்கங்களேன், கொஞ்சம் கனிவு இல்லாம இறக்கம் இல்லாம அது யாருமே பார்க்க மாட்டான். ஒண்ணு சட்டை மூடி நாலு குத்து குத்துவான், இல்லைன்னா சட்டையை கழட்டிடுவான். இந்த முகமது பஷீர்ட்ட சொல்றான், நீங்க சட்டையை கழட்டு அப்படிங்கிறான். இவர் தயங்குறார், நம்ம எழுத்தாளராச்சே, நம்மளுக்கு பாப்புலரான ஆளாச்சே, சட்டையை கட்ட சொல்றானே, எல்லாரும் பார்க்கறாங்களே அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுற.
வெக்கி கூனி குனிகிறார். சரி, இருக்கிற மக்களாவது ஆளுக்கு ஒரு 5 ரூபா போட்டா அந்த காசை கொடுத்துடலாம். அந்த மனிதாபிமானம் இன்னைக்கு இல்லை. என்ன காரணம்னா, நல்லவர்களோடு தீயவர்கள் அதிகமாயிட்டனால யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. இப்ப வேற வழி இல்லாம முகமது பஷீர் என்ன செய்றார் அப்படின்னா, சட்டை பட்டன் அப்படி கழட்டுறார். கழட்டும் போது வெளியே நிற்கக்கூடிய பிச்சைக்காரன், ஐயா கொஞ்சம் நில்லுங்க, ஐயா கொஞ்சம் நில்லுங்க, வேகமா வரான். என்ன அப்படின்னா, ஐயா சட்டையில நீங்க கட்டாதீங்க, ஓ நான் காசு பிடிக்கிறேன் கொடுக்கறேன்னு சொல்லி காசு கொடுத்து ஒரு சட்டையை கட்ட விடாம வெளியே கொண்டு வந்துட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, வேட்டிக்குள்ள ஒரு 10-15 பரிசு வச்சிருக்கிறான். அதை காமிச்சு, ஐயா இதுல உங்க பரிசு ஏதாவது இருக்கா அப்படின்னு. என்ன அந்த பரிசு அடிச்சவன் யாரு? அந்த திருட்டு பையன் தான். ஆனா அவரு பார்த்துட்டு நம்முடைய மானத்தை கப்படராம விட்டான்ல, அவர் நினைக்கிறாரு, இல்லப்பா என் பரிசு இல்லப்பா அப்படிங்கிறார். ஆனா உண்மையில பரிசு இருக்குது, உள்ள இருக்குது. எதுக்கு அப்படி சொல்லுவார் அப்படின்னா, அவன் திருடனா இருந்தாலும் பிச்சைக்காரனா இருந்தாலும் நம்மளை சட்டையை கட்டு வைக்க சொல்லும் போது 100 பேர் கூடி வேடிக்கை பார்த்தானுங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துட்டாங்களே, இவன் திருட்டு பையனா இருந்தாலும் நம்ம சட்டையை கட்டும் போது மனசாட்சியோட ஓடி வந்து காசு கிட்டினான்ல, அதனால இவன் வந்து குற்றவாளி நினைக்க வேண்டியதில்லை, இவன் பேர் கூட அன்புங்கிற பேர் தான் வைத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுக்காம வெளியே போயிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சில கட்டங்கள் நமக்கு சோதனை வந்தாலும் இது ஒரு சோதனை தான். அசிங்கப்படுறோம் இல்ல, இது ஒரு சோதனை தான். இது போன்ற சோதனை வந்தால் நம்ம தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, சொர்க்கவாசிகளை அழைச்சிட்டு அவங்க அவங்கள அந்தஸ்து கொடுக்கும் பொழுது உலகத்துல யாரு ரொம்ப சோதனைக்கு அகப்பட்டாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னா அந்தஸ்தை அதிகமா கொடுக்கும் பொழுது சாதா உலகத்துல கஷ்டப்படாம சொர்க்கத்துக்கு போனாங்கல்ல, அவங்க நினைப்பாங்களா, யா அல்லாஹ் உலகத்துல வாழும் பொழுது என் கையை தனியா, காலை தனியா, என் மூக்க தனியா எடுத்திருக்க கூடாதா? எவ்வளோ நன்மை அள்ளி கொடுக்குற, சொர்க்கத்தில் எவ்வளோ அந்தஸ்து கொடுக்குற, உலகத்தில் இப்ப எல்லாம் சோதனைக்கு எனக்கு சொர்க்கத்தில் பிரதிபவாரம் கிடைக்கும் அப்படின்னா என் உலகத்தில் கை இல்லாம கால் இல்லாம அது இல்லாம இது இல்லாம ஆக்கியிருக்கலாம்னு சொல்லி சொர்க்கவாசி வேதனைப்படுவாங்க. ஏன்னா உலகத்தில் எந்த அளவுக்கு நாம் கஷ்டப்படுகிறோமோ சிரமப்படுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல நம் மூமின்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து வைத்திருக்கிறான். உலகத்துல பார்க்கிறோம்ல, நம்ம ஆட்சிக்கு வர முடியல, நம்மளோட சுதந்திரமா நடக்க முடியல, எங்க பார்த்தாலும் முஸ்லீம் அடிக்கிறான் அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹ் நமக்கு சிரமத்தை கொடுக்கிறானோ இந்த சிரமத்துக்கு தகுந்த நாளைக்கு மறுமையில சுவனத்தில் உயர்ந்த இடம் உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல.
சோதனை இல்லாத வாழ்க்கை தர வேண்டும். ஒருவேளை சோதனை கொடுத்து விட்டால் தாங்குகிற அளவிற்கு ஆற்றலை தர வேண்டும். ஆற்றல் இல்லை என்று சொன்னால், ரப்பே, சோதனையான உலகத்தில் சோதனை தாங்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் இல்லை, எனவே சோதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இரு உலகத்திலும் சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.